எம்.ஜி.ஆர் தனது படங்களின் மூலம் மக்களிடம் நல்ல கருத்துக்களை கொண்டு சென்றார். படங்களின் கதை, வசனம், பாடல்கள் மட்டுமின்றி படத்தின் பெயரே மக்களுக்கு நேர்மறையான நல்ல செய்திகளை சொல்வதாக அமைய வேண்டும் என்று விரும்பினார். சினிமா திரையரங்கு சென்று படம் பார்க்காதவர்களுக்கு கூட சுவரொட்டிகளும் படத்தின் பெயர் கண்களில் படும். எனவே படத்தின் பெயரே நல்ல கருத்துக்களையும் உழைப்பின் மேன்மையையும் சொல்வதாக இருக்க வேண்டும் என்பதில் எம்.ஜி.ஆர் உறுதியாக இருந்தார். அதன் விளைவுதான் தாய் சொல்லை தட்டாதே, தர்மம் தலை காக்கும், தொழிலாளி, விவசாயி, நீதிக்கு தலைவணங்கு, உழைக்கும் கரங்கள் என்று நீளும் அவரது படங்களின் பெயர்கள். எம்.ஜி.ஆர் நடித்த திருடாதே படம் பிக் பாக்கெட் அடிக்கும் திருடன் ஒருவனை பற்றிய கதை. படத்துக்கு பெயர் சூட்டுவதற்கு முன்பாக படத்துக்கு என்ன தலைப்பு வைக்கலாம் என்று படக்குழுவினர் ஆலோசித்தனர். அப்போது எம்.ஜி.ஆர் லட்சக்கணக்கில் செலவு செய்து படம் எடுக்கிறோம், போஸ்டர் ஒட்டுகிறோம், பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கிறோம். அதன் மூலம் மக்களுக்கு நல்ல நீதிகள் கிடைக்க வேண்டும். நல்ல கருத்துக்களை சொல்லும் பெயராக இருந்தால் நாம் செலவு செய்ததற்கு பலன் உண்டு. அப்படிப்பட்ட பெயரை படத்துக்கு வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். படக்குழுவினர் பல பெயர்களை எழுதி வைத்தனர். படத்துக்கு கவியரசு கண்ணதாசனோடு சேர்ந்து வசனம் எழுதியவர் மா. லட்சுமணன். அவர் 2 பெயர்களை எழுதினார். அவற்றில் திருடாதே என்ற பெயரை எம்.ஜி.ஆர் தேர்வு செய்தார். மற்றொரு பெயர் நல்லதுக்கு காலமில்லை. எம்ஜிஆரிடம் மா. லட்சுமணன் படத்தின் கதையப்படி பார்த்தால் திருடாதையை விட நல்லதுக்கு காலமில்லை என்றுதான் பொருத்தமான பெயர் என்றார். லட்சுமணனை பார்த்து எம்.ஜி.ஆர் சிரித்தபடி உண்மைதான் என்று கூறி சற்று இடைவெளி விட்டார். பிறகு ஏன் திருடாதை பெயரை தேர்ந்தெடுத்தார் என்று எல்லோரின் மனங்களிலும் கேள்வி ஓடிக்கொண்டிருக்கும் போது அதற்கு விளக்கம் அளித்தார். படங்களுக்கு தலைப்பு வைக்கும் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நல்லதுக்கு காலமில்லை என்று தலைப்பு வைத்தால் எம்ஜிஆரே நல்லதுக்கு காலமில்லை என்று சொல்லிவிட்டார். அப்புறம் நாம் எதுக்கு நல்லது செய்ய வேண்டும் என மக்கள் நினைத்து விடுவார்கள். திருடாதே என்பது அப்படி இல்லை, தப்பு பண்ணாதே என்று சொல்வது போல் இருக்கிறது. அதில் நல்ல மெசேஜ் இருக்கிறது. எப்போதுமே மக்களிடம் நல்ல மெசேஜ் சேர வேண்டும் என்றார். எம்ஜிஆரின் ஆழமான தீர்க்கமான சிந்தனையை கண்டு படக்குழுவினர் வியந்தனர். நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும் என்ற கொள்கையில் மக்கள் திலகம் உறுதியாக இருந்தார். ஜெயந்தி பிக்சர்ஸின் உரிமையாளர் கனகசபை செட்டியார் தயாரிப்பில் உருவானதுதான் மாட்டுக்காரவேலன் திரைப்படம். அந்த படத்தின் 100வது நாள் விழா சேலத்தில் நடந்தது. மக்கள் திலகமும் வந்திருந்தார். சேலத்தில் விழா நடந்த திரையரங்கத்தின் முதலாளி ஒரு மூதாட்டியை அழைத்து வந்தார் மேடை அருகே மக்கள் திலகத்திடம். படம் ஓடிய 100 நாட்களும் விடாமல் இந்த அம்மா டிக்கெட் வாங்கி வந்து பார்த்தார்கள். அவர் உங்களை நேர்ல பார்க்கணுமாம் என்று சொல்ல மக்கள் திலகம் எழுந்து கை கொடுத்து அவரை மேடையில் ஏற்றி தன் அருகில் உட்கார வைத்தார். வந்திருந்தவர்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் அந்த மூதாட்டியிடம் குசலம் விசாரிக்க துவங்கினார். விதவையாகி 30 வருஷம் ஆச்சு, பிள்ளைங்க இருந்தும் இல்ல, கீரை வித்து வயித்த கழுவுறேன். அந்த கூடையை சுமந்தால் ஒரு நாளைக்கு 3 ரூபாய் கிடைக்கும். அதுல 1 ரூபாய் உங்க படம் பார்க்க செலவழிச்சே என்றார். எதுக்குமா 100 தடவை பார்க்கணும் என்று மக்கள் திலகம் வினவ, உன் பால் முகத்தை எத்தனை தடவை பார்த்தாலும் ஆவல் அடங்காதுப்பா. அதோடு உன்னை பெத்த புண்ணியவதி எப்படி அதிர்ஷ்டமானவள்னு நினைச்சு பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, எங்க சேரியில ஆணும் பெண்ணும் வேதனை நீங்கிறதா சொல்லி கண்டபடி ஆடுவாங்க. எனக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லை. என் வேதனை மறக்க நான் படம் பார்க்கிறேன்ப்பா என்றார். அம்மா, என்னை பார்க்க நீங்க 100 நாட்கள் என்று 100 ரூபாய் செலவழிச்சிருக்கீங்க இல்லையா? நான் அதுக்கு 1000 ரூபாய் தரேன், வாங்கிக்கங்க என்றார் மக்கள் திலகம். எப்பா, உனக்கு அம்மாண்ணா உசுராமே. தாய் தன் பிள்ளையை பார்க்க கூலி வாங்கணுமா என்ன? வச்சுக்கோ, ஆண்டவன் கொடுக்கிறது போதும் என்றார் அந்த மூதாட்டி. சுருக்கம் மிகுந்த அந்த கையை மக்கள் திலகம் முத்தமிட்ட பொழுது அரங்கமே அதிர்ந்தது. அவர் தானையா எங்களின் இதயத்தில் வாழும் எவர்கிரீன் ஹீரோ. 1982ஆம் ஆண்டு கல்கத்தா நகரில் லேக் ஏரியா என்ற இடம் தமிழர்கள் வாழும் பகுதியில் கட்டப்பட்ட தமிழ் சங்க கட்டிடத்திற்காக எம்.ஜி.ஆர் 5 லட்சம் நன்கொடையாக அளித்திருந்தார். கட்டிடம் கட்டப்பட்டு அதை எம்.ஜி.ஆர் தான் திறந்து வைக்க வேண்டும் என்கிற அழைப்பை ஏற்று விமானம் மூலம் கல்கத்தா சென்றார் எம்.ஜி.ஆர். கல்கத்தா மக்கள் எம்ஜிஆருக்கு சிறந்த வரவேற்பு அளித்தார்கள். அப்போது தமிழகத்தின் முதல்வர் என்ற முறையில் மேற்கு வங்க அரசின் விருந்தாளியாக வரவேற்கப்பட்ட எம்.ஜி.ஆர் விமான நிலையத்திலிருந்து அதிகாரிகள் அவரை ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து சென்றார்கள். 2 நாட்கள் தங்க வேண்டும். 2 நாட்களும் எம்.ஜி.ஆர் தங்குவதற்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை மேற்கு வங்க முதலமைச்சர் ஜோதி பாசு அவர்கள் ஆளுநர் மாளிகையில் ஏற்பாடு செய்து இருந்தார். எம்.ஜி.ஆர் தங்க வேண்டிய இடத்தை சுற்றி பார்த்துவிட்டு, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராது, ஹோட்டலுக்கு சென்று தங்கிவிடலாம் என்று கூறி புறப்பட்டு விட்டார். அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி. எல்லா வசதிகளும் இருக்கிறது, ஏன் வெளியே செல்ல வேண்டும் என்று தயக்கத்தோடு கேட்டார்கள். எம்.ஜி.ஆர் சிரித்துக்கொண்டே, இங்கே எல்லா வசதிகளும் உள்ளது, என்னை பார்க்க நிறைய பேர் வருவார்கள், கட்டுப்பாடுகள் நிறைந்த ஆளுநர் மாளிகைக்குள் அவர்களால் நுழைய முடியாது என்று சொல்லிவிட்டு ஆளுநர் மாளிகையிலிருந்து கிளம்பிவிட்டார். உடன் வந்த உதவியாளர்கள் அரசு அதிகாரிகளையும் அதே ஹோட்டலில் தங்க வைத்தார். இலவசமாக தங்குவதற்கு வாய்ப்பு இருந்தும் தன்னை பார்க்க வரும் தமிழர்களின் வசதிக்காக சொந்த செலவில் ஹோட்டலில் தங்கினார் எம்.ஜி.ஆர். தன்னை பற்றி கவலைப்படாமல் மக்களை பற்றி கவலைப்பட்ட ஒரே ஒரு முதல்வர் எம்.ஜி.ஆர் அவர்கள். நீங்கள் மாளிகையில் இருந்து கொண்டு மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறவன்.